Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? இப்போ ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் உலகத்தில் எங்கேயோ யாரோ ஒருத்தங்க செத்து போயிடுவாங்க, பதிலுக்கு உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் வந்துடும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் இங்கே நம்ம hero ஹீரோயின் கிட்ட ஒரு பெரியவர் வந்து இந்த மாதிரி கேட்குறாரு. ஸோ அவங்க அந்த பாக்ஸில் என்ன பண்ணாங்க, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாங்களா, ஒரு கோடி ரூபாய் பணம் வந்துச்சா, இல்லைனா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் பயங்கர குழப்பத்தோடு எடுத்த கதை தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆன தி பாக்ஸ். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த படம் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸில் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய விட்டு காலிங் பெல்லை யாரோ அமுக்குறாங்க. ஸோ விடிய காலைல ஆறு மணி. உடனே ஹீரோடைய ஒய்ஃப் வந்து இவங்க தான் இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக கீழே வந்து யார் அமைக்கிருக்கிறா அப்படின்னு சின்ன இந்த மிரர் இருக்கும் இல்லையா, அது வழியா வெளியில பார்க்கும்போது ஏதோ ஒரு கார் மட்டும் போகிற மாதிரி தெரியுது. ஸோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா வெளியில ஒரு பாக்ஸ் இருக்குது. என்னது இது, யார் இதை வச்சுட்டு போயிருப்பாங்கன்றது உங்களுக்கு சுத்தமாக புரியல. இருந்தாலும் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இப்போ அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே உட்காடுறாங்க. அப்படி உட்காரும்போது நம்ம ஹீரோயின் வந்து அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்றான். அப்படி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே கண்ணாடி சீல்டு மாதிரி போட்டிருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணணும்னா ஒரு கீ மாதிரி ஒன்று தேவை போல. அது போக அதில் ஒரு என்வலப் மாதிரி இருக்குது. அதில் என்ன எழுதிருக்குன்னா இந்த மாதிரி மிஸ்டர் ஸ்டீவர்ட் உங்களுக்கு அஞ்சு மணிக்கு கால் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி போட்டிருக்க. என்னடா இது, யாரா அந்த ஸ்டீவர்ட், எதுக்கு அவர் கால் பண்ணணும், எதுக்கு இதை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒன்றுமே புரியாம அதை பத்தி எதுவுமே பெருசா கண்டுக்காம நம்ம hero ஹீரோயின் அவங்களுடைய வேலைக்கு கிளம்பிடுறாங்க. அதாவது ஹீரோயின் வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து டீச்சிங் வேலை பார்ப்பாங்க. இந்த சைடு நம்ம hero வந்து இந்த நாசா இருக்கு இல்லையா, அந்த நாசால ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். இப்படி இருக்க கிளாஸ் ரூம்ல நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த கிளாஸ்லயே ஒரு பையன் இருப்பான். ரொம்பவே அரகண்டா பாக்குறதுக்கே அப்படியே திமிரு பிடிச்ச பையன் மாதிரி இருக்கான்ல. இவனுடைய பேர் வந்து சார்லஸ். அந்த சார்லஸ் என்ன சொல்றான்னா, என்ன மேடம் நொண்டி நொண்டி நடக்கிறீங்க, உங்க கால் என்ன நொண்டியா அப்படின்னு கேட்டதுமே ஹீரோயினும் சரி எல்லாரும் முன்னாடியும் இப்படி கேட்கறானே, நம்ம காலை காமிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவளுடைய கால் பாதத்தை காட்டுறா. பார்த்தா அவளுடைய காலில் முன் விரல்ல ஒரு நாலு விரல்கள் வந்து கட்டாயிருக்குது. ஸோ எப்படி கட்டாயிருக்குன்னா ஏதோ சின்ன வயசுல ஏதோ ஒரு வெயிட் வந்து அவங்க காலில் விழுந்திருக்கும் போல. அதனால டாக்டர் கிட்ட கொண்டு போகும்போது அவங்க ஏதோ மிஸ்டேக் பண்ணதுனால நாலு விரல்களையும் எடுத்துட்டாங்க போல. ஸோ அதெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோயினை பிரின்சிபலும் கூப்பிட்டு விடுறாரு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கேட்க போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுடைய பையனை இந்த ஸ்கூல்ல தானே படிக்க வச்சிருக்கீங்க, ஸோ சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, இனிமேல் உங்களுடைய பையனுக்கு ஃப்ரீ டியூஷன் ஃபீஸ்லாம் கிடையாது, நீங்க உங்களுடைய பையனுக்கு ஃபீஸ் கட்டி தான் ஆகணும், ஏன்னா இது மேலே இடத்துல இருந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய மூக்குல இருந்து ரத்தம் வருது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் அவளால் எதுவுமே பேச முடியல. சோகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த நாசாவை காமிக்கிறாங்க. அங்கே தானே hero ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த டைம்ல கூட ஏதோ பிரஸ் கான்ஃபரன்ஸ் தான் நடந்துட்டு இருக்குது. அதுல வந்து மேலதிகாரி இந்த மாதிரி நாங்கள் வைக்கிங் ஒன்னை வந்து மார்ஸ்க்கு அனுப்பியிருக்கிறோம், அதில் வந்து நிறைய கேமரா செலுத்தப்பட்டிருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா லேபை காமிக்கிறாங்க. நம்ம hero வந்து லேப்ல என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான்னா, இந்த ஹீரோயினுக்கு காலுக்கு முன்னாடி வந்து விரல்கள் இருக்காது இல்லையா, அதுக்கு ஆர்டிஃபிஷியலா ஏதாவது விரல் செட் பண்ணலான்ற மாதிரி அதுல அந்த ப்ரோஸ்தசிஸ் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல அந்த இடத்துக்கு பாஸ் வராரு. கையில ஒரு லெட்டர் வச்சிருக்கிறாரு. அதை நம்ம hero கிட்டையும் கொடுக்குறாரு. ஸோ ஆக்சுவலா என்ன லெட்டர் இதுனா, hero வந்து இந்த ஆஸ்ட்ரானட்டா போறதுக்கான எக்ஸாம் எல்லாத்தையுமே அட்டன் பண்ணி அதுக்கு நிறைய இடத்துல அப்ளை பண்ணி வச்சிருந்திருப்பான். அதுக்கான ரிசல்ட் பேப்பர் தான் இது. ஸோ எல்லாருக்குமே ஃபுல் நம்பிக்கை, ஏன்னா நம்ம hero வந்து பாஸ் ஆயிடுவான்றது. ஏன்னா நம்ம hero வந்து ரொம்பவே திறமையானவன். அதனால ஓப்பன் பண்ணி பாரு, அந்த சர்ப்ரைஸை நீயே ஓப்பன் பண்ணு அப்படின்னும் போது நம்ம ஹீரோவும் ஃபுல் கான்ஃபிடென்ட்டா அதை வந்து ஓப்பன் பண்றான். பார்த்தா அதுல hero ஃபெயிலுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா, hero வந்து எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் ஆயிருப்பான், ஆனால் இந்த சைக்காலஜிக்கல் எக்ஸாம்ல வந்து ஃபெயில் ஆயிருப்பான் போல. ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய சாக் தான். அதே டைம்ல எங்கள் வீட்டில் காமிக்கிறாங்க. இப்போ கரெக்டாக மணி அஞ்சாகுது. நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த டைம்ல யாரோ ஒருத்தங்க காலிங் பெல் அமுக்க ஹீரோயினும் யாருன்னு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒருத்தர் நிற்கிறாரு தொப்பி போட்டுக்கிட்டு. அவருடைய சைடு முகம் பார்த்தீங்கன்னா பாதி எரிஞ்சு போயிருக்குது. எரிஞ்சு உள்ள உள்ள பல்லுலாம் லைட்டாக தெரியுதுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இவர் வேற யாரும் கிடையாது, இவர் தான் மிஸ்டர் ஸ்டீவர்ட். அதாவது காலையில் ஒரு பாக்ஸ் வந்திருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் அனுப்புனதே இவர் தான். ஸோ அந்த பாக்ஸை பற்றி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்ள வர ஸோ ரெண்டு பேருமே இப்போ உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெரியவரும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் எடுத்து அதில் ஒரு சாவி போடுற மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அதில் சாவி போட்டு ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு பட்டன் இருக்கிறது தெரிய வருது. ஸோ அதை ஹீரோயின் கிட்ட காமிச்சு, இங்க பாருங்க, உங்களுக்கான ஒரு ஆஃபர் தான் இது. ஒருவேளை அந்த பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் நடக்கும். என்னன்னா, யாரோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து இறந்து போவாங்க, அது போக உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கிடைக்கும், அதுவும் டேக்ஸ் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சூட்கேஸை ஓப்பன் பண்ணி அதுல இருந்த ஒரு நூறு டாலர் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுத்து, இது வந்து உங்களுக்கு நான் இதோடைய ரூல்ஸை சொல்றதுக்காக. ஸோ என்ன ரூல்னா, நீங்க இதை பத்தி வெளியில யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது உங்களுடைய ஹஸ்பண்டை தவிர. அது போக உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ள நீங்க முடிவு எடுக்கணும், இல்லைன்னா நாங்க இந்த பாக்ஸை ரீப்ரோக்ராம் பண்ணி வேற ஒரு ஃபேமிலிக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அந்த பெரியவர் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாரு. ஹீரோயினும் என்னங்க சொல்றீங்க, எனக்கு நிறைய கொஸ்டின் இருக்குது அப்படின்னு கேட்க வர்றதுக்குள்ளேயே அந்த பெரியவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இப்போ கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம hero வந்து வீட்டுக்கு வந்துடுறான். ஸோ ஹீரோவுக்கும் வேலையில ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருக்கும் இல்லையா. ஸோ அதை பத்தி நம்ம hero சொல்ல, ஹீரோயினும் ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி ஃபீஸ் கட்ட சொல்லிட்டாங்கன்ற மாதிரி அவளுடைய ப்ராப்ளத்தை சொல்ல ரெண்டு பேரும் சோகமா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அந்த பாக்ஸை பத்தியும் சொல்றா. இந்த மாதிரி இதை அமுக்குனா நமக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்கும், அதே டைம்ல யாரோ எங்கேயோ ஒருத்தங்க வந்து இறந்து போயிருவாங்களாம் அப்படின்னும் போது, ஆனா இதை வந்து யார் நம்புவா? ஸோ hero நம்புற மாதிரி இல்லை. சரி ஓகே, இப்போ நம்ம தேட்டர் போக டைம் வந்துடுச்சு, அங்கே போய் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு hero ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தேட்டருக்கு கிளம்புறாங்க. வீட்டில் வந்து பையன் இருப்பான் இல்லையா, ஸோ அந்த பையனை பார்த்துக்கிறதுக்காக ஒரு பேபி சிட்டரையும் போட்டுட்டு போறாங்க. ஸோ அங்கே தேட்டருக்கு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு அதே யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா ஹீரோயின் வந்து இதை நம்பிட்டா, ஏன்னா அவர் சூட் கேஸ் ஓப்பன் பண்ணி அதுல இருந்து ஒரு நூறு டாலரையும் எடுத்து கொடுத்துருப்பார்ல, அதனால இதை நம்புறேன். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. உடனே hero என்ன நீ எப்போ பார்த்தாலும் அதே யோசிக்கிற, சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அந்த பாக்ஸை வந்து நம்ம hero வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பின்னாடி வந்து எப்படியோ ஓப்பன் பண்ணி உள்ள பார்க்குறேன். பார்த்தா உள்ள எம்டி பாக்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த பட்டன் அமுக்குனா ஃபர்ஸ்ட் யாருக்கும் எந்த ஒரு சிக்னலுமே வராதுப்பா, ஸோ நீ பயப்படாத, இதெல்லாம் ஒரு ஃபேக் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும் இல்லையா, அதனால அடுத்தது இந்த பெரியவர் எப்போ வருவார், அஞ்சு மணிக்கு வருவார், அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு. ஸோ அதுக்குள்ள நம்ம என்ன முடிவு எடுக்கலாம், அவர் கேட்டால் என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி hero கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. ஒரு புது ஆளை காமிக்கிறாங்க. இவனுடைய பேர் வந்து ஜெஃப்ரி. இது வேற யாரும் கிடையாது, நம்ம hero வந்து நாசால ஒர்க் பண்றான் இல்லையா, ஸோ நம்ம hero கூட ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி தான் அவன். ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் வருது அவனுடைய ஒய்ஃப் கிட்ட இருந்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் கடைக்கு வந்திருந்தேன், அப்போ என் பக்கத்துல இருந்த ஒரு லேடியை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே இவனும் அப்படியா பயப்படாத, நீ நேரா வீட்டுக்கு போ, வீட்டுல போய் கதவு எல்லாத்தையுமே லாக் பண்ணிக்கோ, நான் வர்ற வரைக்கும் எதுவும் பண்ணாத அப்படின்ற மாதிரி பரபரப்பா பேசிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இவனை எங்கேயோ இருந்து யாரோ வாட்ச் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ கட் பண்ணா இப்போ வீட்டுல காமிக்கிறாங்க. நம்ம hero வந்து அந்த நூறு டாலர் வந்து பில்லு கொடுத்துருப்பார்ல, அதை வந்து செக் பண்ணி பார்த்துருப்பான். செக் பண்ணிட்டு இது கரெக்டுன்னு வருது. ஆனா நம்ம என்ன பண்றது, இந்த பட்டன்லாம் அமுக்க கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோனுக்கு வந்து இப்போ நிறைய காசு தேவைப்படுது இல்லையா, ஏன்னா ஃபீஸ் கட்டணும், இவங்களுடைய காலை சரி பண்ணணும், அதுக்கப்புறம் ஹீரோவுக்கும் வேலையில அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லைன்றதுனால வேகமா டக்குன்னு அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. அவ்வளவுதான். இதை பார்த்த ஹீரோவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒருவேளை இது உண்மையா இருந்தாலுமே இவனுக்கு கஷ்டம் தானே. கட் பண்ண அந்த சைடு அந்த ஊர்ல இன்னொரு இடத்துல காமிக்கிறாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. என்னன்னா இந்த மாதிரி பக்கத்து வீட்டுல யாரோ கன் வச்சு சுடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, கத்துற மாதிரியான சத்தமும் கேட்டுச்சு அப்படின்னு சொல்ல உடனே பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் போலீஸ் பாக்குறாங்க. பார்த்தா ஒரு டெட் பாடி கிடக்குது. அதே டைம்ல அந்த வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு பயந்துகிட்டு பாத்ரூம்ல உட்காந்துருக்கிறா. ஸோ அந்த செத்து போன லேடி வேற யாரும் கிடையாது, நம்ம hero கூட ஒருத்தன் ஒர்க் பண்ணியிருந்தான் இல்லையா ஜெஃப்ரி, அந்த ஜெஃப்ரியோடைய ஒய்ஃப் தான் அவங்க. ஸோ இது மூலமா நம்ம பார்க்கும்போது அப்படின்னா அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணா உண்மைக்குமே யாரோ சாகுறாங்க போல. இப்போ கட் பண்ணா ஹீரோயின் வீட்டுக்கு காமிச்சா நேரா அந்த இடத்துக்கு அந்த பெரியவர் வராரு. ஒரு பெரிய சூட்கேஸ் எடுத்துட்டு வராரு. அதுக்குள்ள ஒரு கோடி ரூபா காசு இருக்குது. அதையும் கொடுத்துட்டு அந்த பாக்ஸையும் எடுத்துட்டு வேக வேகமா வெளியில போயிட்டுறாரு. நம்ம hero அவரை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றான். இருந்தாலும் அவர் நிக்கிற மாதிரி இல்ல. கார் எடுத்துட்டு வேகமா அங்கிருந்து போயிட்டுறாரு. இருந்தாலும் நம்ம hero வேகமா அந்த கார் நம்பர் பிளேட் இருக்கும் இல்லையா, ஸோ அதோடைய நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனை தான் காமிக்கிறாங்க. இதுல அந்த போலீஸ்காரர் இருக்கார்ல, இவர் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினோடைய அப்பா தான். இவர் வந்து இப்போ ஒரு கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. என்ன கேஸ்னா ஜெஃப்ரியோடைய ஒய்ஃப் வந்து இறந்து போயிருப்பாங்கல்ல, அதான் hero கூட ஒர்க் பண்றவனுடைய ஒய்ஃப் வந்து அந்த கேஸை தான் டீல் பண்ணிட்டு இருக்காரு. அது போக நிறைய விசாரிச்சு பார்த்ததுல அந்த ஜெஃப்ரி வந்து சடனா வீட்டை விட்டு ஓடி போனதா எல்லாருமே நோட் பண்ணிருக்காங்க. அப்படின்னா அவன் தான் அவனுடைய ஒய்ஃபை ஷூட் பண்ணி கொலை பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்றாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero காமிச்சா ஹீரோயினுக்காக இந்த மெழுகுலையே இந்த காலில் வைக்கிறதுக்கான ஒரு இது மாதிரி பண்ணியிருப்பான். ஸோ அதை ஹீரோயின் கிட்ட கொடுத்து போட்டு பார்க்க சொல்ல நம்ம ஹீரோயினும் போட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. ஸோ அதை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்கன்னா ஹீரோயினுடைய தம்பிக்காரனுக்கு இன்னும் கொஞ்சம் நாள்ல கல்யாணம் போல. ஸோ அதுக்கு ஒரு பார்ட்டி மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டிக்கு வந்து போகிறாங்க. அது போக அந்த பார்ட்டிக்கு வேட்ரஸாக கொஞ்சம் பசங்க பார்ட் டைமுக்கு வந்திருக்கிறாங்க. அதில் நம்ம ஹீரோயினை ஸ்கூலில் ஒருத்தன் காலை காமிக்க சொன்னான்ல, திமிரு பிடிச்ச பையன், அவனும் நிற்கிறான். அது போக இந்த டின்னர் பார்ட்டியில் நம்ம ஹீரோயினுடைய ஃபேமிலியில் சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க. ஒரு கேம் மாதிரி வச்சு அந்த கேமில் வந்து நம்ம hero வந்து வின் பண்ணியிருப்பான். ஸோ அதுக்கான கிஃப்ட்டை நம்ம ஹீரோவை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து எடுக்கிறான். ஸோ இந்த பாக்ஸ் பார்க்கறதுக்கு அந்த பெரியவர் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பார்ல, அதை பேக் பண்ண மாதிரியே இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம hero ஓப்பன் பண்ணி பார்க்குறான். உள்ள பார்த்தா ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. ஸோ இதை நமக்கு பார்க்கறதுக்கு அந்த பெரியவர் மாதிரியே இருக்குது இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம hero என்ன பண்றான்னா ஹீரோயினுடைய அப்பா கூட தனியாக பேசிட்டு இருக்கிறான். பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு ஒரு நம்பர் பிளேட்டை வந்து நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும், அதை நோட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்து உங்களுடைய பவரை யூஸ் பண்ணி இதை கண்டுபிடிங்கன்ற மாதிரி சொல்ல அவரும் பார்த்தீங்கன்னா சரின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக அந்த திமிரு பிடிச்ச பையன் இருக்கான் இல்லையா, அவன் நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்து hero பக்கத்துல இருந்த ஒரு லேடி கிட்ட யார் இந்த பையன் அப்படின்னு கேட்கும்போது இந்த பையனை தெரியாதா, இவன் உங்களுடைய ஒய்ஃப் வேலை பார்க்குற ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கிறான். அது போக ஒரு டைம் வந்து உங்க ஒய்ஃபை ஏதோ காலை காமிக்க சொல்லி கிண்டல் பண்ணதான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா ஒருத்தங்களுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வந்ததுனால அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல இவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த பெரியவர் தான். நீங்க ரூல்ஸை மீறிட்டீங்க, உங்க ஹஸ்பண்ட் வந்து நம்பர் பிளேட்டை கண்டுபிடிக்க போலீஸ் கிட்ட கொடுத்துருக்காரு, எனக்கு எல்லா பக்கமும் ஆள் இருக்கிறாங்க, ஸோ உங்களுடைய ஹஸ்பண்டை பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் சொல்றாரு. அவ்வளவுதான். இதை கேட்டதுமே ஹீரோயின் ஐயோ இவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா hero இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தா அவன் அந்த பையன் கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஐயோ ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தான் ஸ்டாப் பண்ணி எப்படியோ வண்டியில ஏத்தி வீட்டுக்கு போலான்னு போகும்போது அந்த பையன் இருக்கான்ல, அவன் அப்படியே பீஸ்ன்ற மாதிரி ரெண்டு விரலை காமிச்சு சிம்பிள் காமிக்கிறான். அதே டைம்ல அவங்களுடைய கண்ணாடியில நோ எக்ஸிட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்குது. அதே டைம்ல இந்த சைடு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து இந்த பேபி சிட்டர் இருப்பாங்கல்ல, அவங்க தானே இந்த சின்ன பையனை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூங்கிடுறாங்க. ஸோ ரொம்ப லேட் நைட் ஆனதுனால உடனே hero என்ன சொல்றேன்னா சரி நானே போய் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களுடைய ஹோட்டலை விட்டுறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு ஏதோ பித்தம் பிடிச்ச மாதிரி ஏதோ ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு, உங்களால பின் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்கும்போது வெளிச்சத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்சம் அப்படியே மயக்க மயக்கிறா. திரும்பி கண்முழிச்சு பார்த்தா அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவளுடைய ஐடி இருக்கும், அதை எடுத்து பார்த்தா அதுல வேற பேர் போட்டிருக்குது. ஸோ சாரான்ற மாதிரி போட்டிருக்குது. ஆக்சுவலா இவ வேற நேம் சொல்லி ஹீரோடைய ஃபேமிலி கிட்ட வந்து ஜாயின் பண்ணிருப்பா அந்த மாதிரி பேபி சிட்டர் வேலைக்கு. ஆனா இதுல வேற பேர் போட்டதுமே ஷாக் ஆகிடுறான். கரெக்டா அந்த டைம்ல அவளுடைய ஹோட்டலும் வந்துருது. உடனே நான் போகணும், நான் போக வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூக்குல இருந்து ரத்தம் வர வர அப்படியே ஹோட்டலுக்குள்ள போறா. அவளு போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே அவளையே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக அவ அங்க ஒரு போர்டை தாண்டி போவா. அந்த போர்டுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுடைய ஃபேமிலி போட்டோஸ் வந்து நிறைய ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அது போக அந்த ஹோட்டல்ல இருந்தாங்க இல்லையா இவங்க எல்லாருமே வெளியில வந்து அந்த தண்ணியவே அப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் என்னன்றது இப்போ நமக்கு புரியல. அப்படியே சீன் கட் பண்ணா நம்ம hero வந்து வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்துட்டு ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி நம்மள அந்த பொண்ணு ஏமாத்திட்டா, அவளுடைய பேர் வந்து வேற, ஆனா எந்த நோக்கத்துல வீட்டுக்குள்ள வந்து நம்ம பையனுக்கு பேபி சிட்டரா இருந்தான்னு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா எனக்கு எல்லா பக்கமும் ஆள் இருக்குன்னு அந்த பெரியவர் சொல்லியிருப்பார் இல்லையா, அப்படின்னா அவ அவருடைய ஆளா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஷாக் ஆகுறா. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம hero வந்து தூங்கிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல அவன் வந்து ஒரு பாக்ஸ்குள்ள ஒரு போட்டோ படுத்திருப்பான் இல்லையா, அந்த போட்டோவை பத்தின தாட் வருது. அதை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இவனுடைய பேஸ்மெண்ட்டுக்கு போறான். அங்கே அந்த மார்ஸ்க்கு போறதுக்காக நிறைய பேர் ரெடியா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய போட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ஒரு போட்டோல இந்த பெரியவரும் இருக்கிறத நம்ம hero வந்து நோட் பண்றான். ஸோ அப்படின்னா அவர் மார்ஸ் மிஷனுக்காக போறதுக்கு ரெடியா இருந்தாலு அவருக்கு என்னாச்சு அப்படின்றது இவனுக்கு இன்னுமே தெரியல. அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா அந்த பெரியவர்கிட்ட இருந்து தான். இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் வந்து தேவையில்லாத இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எனக்கு எல்லா பக்கமும் ஆள் உண்டு, ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு அவரை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் பாத்தீங்கன்னா இல்லைங்க நான் உங்ககிட்ட டேரக்டா பேசலாமா, உங்களை மீட் பண்ணி பேசினா எல்லாமே சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது இவரும் பாத்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணிட்டாரு. அந்த டைம்ல ஹீரோயின் வீட்டுக்கு வெளியில யாரோ நம்ம ஹீரோயினை ஒரு மாதிரி வாயை பொளந்துக்கிட்டே பார்த்துட்டு போறாங்க. ஸோ இதுவும் அந்த பெரியவருடைய ஆளா தான் இருக்கும். இப்போ அப்படியே கட் பண்ணா அந்த பெரியவர் எங்க இருக்காருன்ற மாதிரி காட்டுறாங்க. அவர் இந்த நாசா இருக்கும் இல்லையா, அதுக்கு சைட்ல ஏதோ ஒரு ஹிடன் ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. ஸோ அங்க இருந்து இவர் நாசால என்னென்ன பேசிக்கிறாங்கன்றது எல்லாத்தையுமே பாத்துக்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு நாசா ஆஃபீஸ்ல ஒரு மீட்டிங் நடக்குது. யார் கூடனா நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சில இருந்து ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன கேட்கிறாருன்னா இந்த வாட்டி நிறைய டிமாண்ட் வந்து வந்திருக்குது. ஸோ அவங்க நம்ம கிட்ட ஒரு பெரிய பில்டிங் கேட்கறாங்க, அது போக லூனார் லேண்டரும் வேணுமா, ஆனா ஏன் எதுக்குன்றது எங்க கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா நாங்க இதை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நாசாவுடைய பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மூலமா பார்க்கும்போது இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த பெரியவருக்கு கீழே தான் வேலை பார்க்குறாங்கன்றது நமக்கு புரியுது. இப்போ கட் பண்ணால் நம்ம hero காமிக்கிறாங்க. hero வந்து ஹீரோயினுடைய அப்பாவை மீட் பண்ண வந்திருக்கான், அதான் அந்த போலீஸ்காரரை. ஸோ மீட் பண்ணி அந்த நம்பர் பிளேட்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது அவரும் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் நம்பர் பிளேட்டே கிடையாது, நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சியை சேர்ந்தவங்களுடைய நம்பர் பிளேட். ஸோ அவங்கள பற்றின எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம hero பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறான். ஸோ இது யாருடைய ஃபோட்டோஸ்னா அந்த ஜெஃப்ரியோடைய ஒய்ஃப் வந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா கன் சூட்டில், ஸோ அவங்கள பற்றின ஃபோட்டோஸ் தான் இருக்குது. அதில் அந்த டைம் பார்க்குறான். பார்த்தா இவங்க ஒரு டைமில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த டைமும் இவங்க இறந்து போன டைமும் கரெக்டாக இருக்குது. ஸோ ஹீரோக்கும் கொஞ்சம் சந்தேகம் வருது, ஒருவேளை நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ணதுனால தான் இவங்க இறந்து போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நான் இவங்க இறந்து போன இடத்த வந்து பார்க்கலாமா அப்படின்னும் போது சரி வாங்க நாங்களும் அங்கே தான் போகிறோன்ற மாதிரி ஹீரோயினுடைய அப்பா வந்து கூட்டிகிட்டு போறாரு. ஸோ அங்கே வந்து நம்ம hero சுற்றி முற்றி பார்க்குறான். பார்த்தா அந்த பெரியவருடைய ஃபோட்டோ இந்த இடத்துலையும் இருக்குது. அதே டைமில் ஒரு லைப்ரரியோடைய அட்ரஸும் ஒரு புக்கோடைய நம்பரும் போட்டிருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரருக்கு தெரியாமல் எடுத்து வச்சுக்கிறாரு. அப்படியே கட் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் அவளுடைய அம்மா கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு திங்ஸ் வாங்கலான்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பொண்ணு நம்ம ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி என்னென்னலாமோ வளர ஆரம்பிக்கிறா. நாசா வந்து அவரை அது செய்யறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க, இனிமேல் அவனை ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய சப்ஜெக்ட் நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, கல்யாணமானவங்க, குழந்தையோட இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ஒரு கார்டையும் கொடுத்துட்டு இந்த லைப்ரரிக்கு போங்க, அங்க அவரை நீங்க மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்க அவங்க அப்படியே அப்படியே மயங்கிடுறாங்க. ஸோ இங்க நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அங்கதான் அந்த இவரை மீட் பண்ணலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைப்ரரிக்கு வரா. ஸோ அங்க வந்து பார்த்தா நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. என்னன்னா நாசாவுடைய ரிசர்ச் சென்டர் இருக்குல்ல, அங்க வந்து இந்த மார்ஸ்க்கு போறவங்களெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு லைட்னிங் வந்து அட்டாக் பண்ணியிருக்குது போல. ஸோ அதுல வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரி போட்டிருக்குது. அதுக்கு அடுத்தது அந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு லேடி வராங்க. அவங்க வந்து நம்ம ஹீரோயினை அந்த பெரியவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஸோ அவர் ஆப்போசிட்ல உட்காந்துருக்கிறாரு. ஹீரோயினை பார்த்து அந்த லைட்னிங் அட்டாக் பண்ணதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க தானே, ஸோ அது மூலமா எனக்கு அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்கான ஒரு இது கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண வரும்போது என்னுடைய மூஞ்சை பார்த்து நீங்க என்ன பட்டீங்க, பாவப்பட்டீங்க தானே, உண்மையை சொல்லுங்கன்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இல்லவே இல்லை, நான் உங்களை பத்தி பாவப்படலை, பதிலுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஏன்னா எனக்கும் இப்படி தான் காலில் வந்து அடிபட்டு எல்லாருமே என்ன பாவமாக தான் பார்ப்பாங்க, ஸோ உங்களுடைய வலி என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும், அதனால நான் உங்களை பற்றி பாவப்படலை, பதிலுக்கு உங்களை எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்ற மாதிரி சொன்ன பதில் வந்து இந்த பெரியவருக்கு ரொம்பவே பிடிச்சிருது, அதனால என்னுடைய கையை தொடுங்க அப்படின்ற மாதிரி தொட்டதுமே நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே மயங்கி போயிடுறாங்க. கட் பண்ண அந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா இன்னொரு லைப்ரரிக்கு வந்திருப்பான். அதில் அந்த புக்கை எடுத்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் நாசாவுடைய எம்ப்ளாயியை வந்து மின்னல் வந்து தாக்கிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்டிக்கல்ல வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ அந்த இடத்துக்கு வராங்க. உடனே இவனும் அங்கிருந்து அப்படியே கிளம்பலான்னு போகும்போது இவனை அந்த லைப்ரரியில இருந்த எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி பார்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு ஒரு லேடி வராங்க. ஸோ அந்த லேடி வேற யாரும் கிடையாது, இந்த பெரியவருடைய ஒய்ஃப் தான். ஆனா இதுக்கு முன்னாடி அந்த பெரியவருடைய ஒய்ஃப் வந்து இறந்து போயிருப்பாங்க, இப்போ உயிரோட இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த லைப்ரரி வந்து அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான், ஸோ நீங்க தெரியாதனமா வந்துட்டா இங்க இருந்து வெளியில போகணும்னா நீ ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க எதேதோ பண்றாங்க. பண்ணா அந்த இடத்துல இந்த தண்ணி மாதிரி ஒரு கதவு மாதிரி வருது. ஸோ நீ இந்த இடத்துல கரெக்டான கதவை தொட்டியனா நீ உன்னுடைய இடத்துக்கு போயிடுவ, இல்ல தப்பான இதை தொட்ட நீ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ இவனுக்கு ஒன்று ஞாபகம் வரும். என்னன்னா ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு ஒரு அந்த திமிரு பிடிச்ச பையனை அடிக்கும்போது அவன் ரெண்டாம் நம்பருன்ற மாதிரி சிக்னல் காட்டியிருப்பான் இல்லையா, உடனே இவன் வேகமா ரெண்டுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே போய் தொடுறான். தொட்டதுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு உள்ள போயிடுறான். உள்ள போனா அந்த இடத்துல அப்படியே வெள்ளை கலர்ல ஏதோ தெரிய, அடுத்தது பார்த்தீங்கன்னா கண் முழிச்சா ஹீரோயினுடைய ரூம்ல இருக்கிறாங்க. ஹீரோயின் அவளுடைய ரூம்ல வந்து மயக்கத்துல படுத்திருப்பா. இப்போ கண் முழிச்சு பார்த்தா மேலே hero வந்து அந்த இடத்துல இருக்கிறான், அதுவும் தண்ணிக்குள்ள. உடனே மெதுவாக அங்கே தொட போகும்போது டக்குன்னு அந்த தண்ணி உடஞ்சி ஃபுல்லுமே தண்ணி ஆயிடுது. அந்த ரூம் ஃபுல்லுமே. ஹீரோவும் மேல இருந்து பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சுத்தமாக ஒன்றுமே புரியல. இருந்தாலும் வீடை க்ளீன் பண்ணி ஆகணும் இல்லையா, அப்படியே க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினோடைய பையன் அங்கே வரான். வந்து, அம்மா நீங்கள் நேற்று வீட்டுக்கு வரும்போது ஏதோ பேய் மாதிரி வந்தீங்க, நான் கேட்டேன் உங்ககிட்ட எங்கே போயிட்டு வரீங்கன்னா, ஆனால் நீங்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் வீட்டில் போய் தூங்கிட்டீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் எதோ சொல்லி சமாளிச்சிட்றா.
இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சியும் இந்த நாசாவுடைய பாஸும் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பதான் இந்த என்எஸ்ஏ ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த பெரியவர் இருக்கார்ல, அவருக்கு வந்து லைட்னிங் அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் அவர் உடனே இறந்து போயிட்டாரு. அதனால அவரை நாங்கள் ஹாஸ்பிட்டல் அனுப்பினோம். அங்கே அவரை இந்த ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சிருந்தாங்க மார்ச்சுரியில. அந்த டைம்ல நைட்டு திடீர்னு அவர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டதா ஒரு பொண்ணு சொன்னா. திடீர்னு அவருக்கு உயிர் வந்துடுச்சான். அது போக அவருடைய காதுக்கு நிறைய பேர் பேசுறது கேட்டுச்சான். அதனால நாங்கள் அவரை ஹைலி செக்யூரிட்டியான ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு சென்ட் பண்ணோம். ஆனால் அங்கேருந்து அவர் தப்பிச்சு போயிட்டாரு. அது போக அவருக்கு நிறைய அவரையே தாண்டின நிறைய சக்தி வந்து கிடைச்சதா பேசிக்கிட்டாங்க. லைக் இந்த ஹீலிங் பவர், அதுக்கப்புறம் இந்த ஏலியன் கூட கம்யூனிகேட் பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு இவர் இங்கே பேசிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த பெரியவரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கும் இதெல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் இடத்துக்கு இந்த என்எஸ்ஏ ஆஃபீஸர் வந்து மீட் பண்ணி பேசுறாரு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த என்எஸ்ஏ ஆஃபீஸரும் இந்த பெரியவருக்கு கீழே தான் வேலை பார்க்குறாரு போல. ஸோ அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்க எதுக்கு பாக்ஸை சூஸ் பண்றீங்க இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் நடத்துறதுக்குன்ற மாதிரி கேட்கும்போது இந்த பெரியவரும் பாக்ஸ்குள்ளே தான் எல்லாமே அடங்கியிருக்குது, பாக்ஸ்குள்ளே தான் இந்த உலகம் அடங்கியிருக்குது, பாக்ஸ்குள்ளே தான் டிவி அடங்கியிருக்குது, உங்க வீடு பாக்ஸ் மாதிரி தான். ஸோ ஒருத்தவங்களுடைய உடம்புல இருந்து அவங்க சோல் போச்சுன்னா அது இன்னொரு பாக்ஸுக்கு போகும், அதாவது இன்னொரு உடலுக்கு போகும். அப்படிதான் அந்த யூனிவர்ஸே ரன் ஆயிட்டு இருக்குது அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு புரியாத புதிரெல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி நான் இந்த எம்ப்ளாயருக்கெல்லாம் டெஸ்ட் வைக்கிறது அந்த பாக்ஸ்க்காக மட்டும் இல்ல, மனித இனத்தோடைய எதிர்காலமே அதுல தான் அடங்கியிருக்குது, ஏன்னா இதை நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் புரியாத புதிரில் சொல்றாரு. இப்போ கட் பண்ணா இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்ப்ளாயிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுல அந்த பேபி சிட்டர் பொண்ணு இருக்கிறா. அவ எங்க போறானா, ஒரு சீக்ரெட்டான நாசா பில்டிங் வந்து கேட்டிருப்பாங்கல்ல, அந்த பில்டிங்குள்ள ஏதோ ஒரு லைட் மாதிரி ஒரு இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு இந்த எம்ப்ளாயி எல்லாத்தையுமே இந்த பெரியவர் வந்து அனுப்பிட்டு இருக்கிறாரு. ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம hero ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன்னா, ஹீரோயினுடைய இந்த தம்பிக்கு வந்து வெட்டிங் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து இன்னைக்கு தான். ஸோ வெட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோவை ஒருத்தன் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குது. உடனே நம்ம ஹீரோவும் யார் அது அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா கன்னை காமிச்சு இந்த ஜெஃப்ரின்றவன் மடக்குறான். அதான் hero கூட வேலை பார்த்தவன் இவனுடைய ஒய்ஃபையே கொலை பண்ணியிருப்பான் இல்லையா, கொலை பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி இருப்பான்ல, அவன் தான் அவன். ஸோ அவன் ஹீரோவை கன்னை காமிச்சு மிரட்டி வண்டியில ஏத்திட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறான். அதே டைம்ல ஹீரோடைய பையனும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வர அவனை யாரோ கடத்துற மாதிரி தெரியுது. ஸோ கட் பண்ணா இங்க காருக்குள்ள வச்சு அந்த ஜெஃப்ரி என்ன சொல்றானா, இந்த மாதிரி நீயும் வசமா மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி நிறைய புக்கெல்லாம் எடுத்து காமிக்கிறான். ஸோ அதுல அந்த பெரியவருடைய இதெல்லாம் பத்தி போட்டிருக்குது. அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அவருக்கு மின்னல் அடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஏலியன் கூட கம்யூனிகேட் பண்ற மாதிரியான ஏதோ ஒன்று கிடைச்சிருக்குது. அதுல ஏலியன் சொல்றதெல்லாம் இவர் நடத்துறாருன்ற மாதிரி இது வரைக்கும் நான் கண்டுபிடிச்சேன். அது போக அவருக்கு நிறைய பவர்லாம் வந்திருக்குது அந்த லைட்னிங் அடிச்சதுக்கு அப்புறம். அது போக இன்னும் பெரிய விஷயம்னா அவருக்கு கீழே தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. F B I agent, N S A, NASA கூட அவருக்கு கீழே தான் இனிமேல் ஒர்க் பண்ண போகுது. ஸோ அவர் தான் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாரு, எனக்கும் அந்த இது வந்துச்சு, நானும் அந்த பட்டன் அமுக்குனேன். ஸோ அதனால கடைசியில் அவர் எனக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுத்தாரு. என்ன சாய்ஸ் தெரியுமா? ஒன்று, உனக்கு உன்னுடைய பொண்ணு வேணுமா, இல்லைனா உன்னுடைய ஒய்ஃப் வேணுமான்னு. அதில் எனக்கு வேற வழி இல்லாமல் என்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு ஓடிட்டேன், அப்போ தான் என்னுடைய பொண்ணு உயிர் தப்பிப்பான்ற மாதிரி. அதே மாதிரி தான் உனக்கும் இப்போ சாய்ஸ் வரப்போகுது. ஏன்னா உன்னுடைய பையனை கடத்தி அந்த ஏதோ ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல முக்கி எடுப்பாங்க. ஸோ அதுதான் இன்னொரு இடத்துக்கான கேட்வே போல. ஸோ அந்த இடத்துக்கு முக்கினதுக்கப்புறம் உனக்கு சாய்ஸ் கேட்பாங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு யாரோ இந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்டாப் பண்றாங்க. இவங்களும் பார்க்கறதுக்குள்ளேயே சைடில் ஒரு வண்டி வந்து மோதுது, ஆக்சிடென்ட் பண்ணுது. அதுல அந்த ஜெஃப்ரின்றவன் இறந்து போயிடுறான். நம்ம hero மட்டும் தப்பிச்சிட்றான். அப்போ அந்த நாசாவுடைய பாஸ் இருக்கார் இல்லையா, அவரு நம்ம ஹீரோவை மீட் பண்ணி இனி இதுக்கப்புறம் எடுக்க போற முடிவுல தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் அப்படியே வீட்டுக்கு வரான், ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அங்கே அந்த பெரியவர் உட்காந்துருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இவங்க முன்னாடி பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. என்னன்னா இப்போ உங்க பையன் வந்து இந்த பாத்ரூம்ல அடப்பட்டிருக்கிறான், அவனுக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாம போயிடுச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு சாய்ஸ்ன்னு சொன்னேன்ல, அது என்னன்னா இந்த ஒரு கோடி ரூபா காசை வச்சுட்டு உங்க பையன் கூட நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். ஆனா உங்க பையன் வந்து கண்ணும் தெரியாம காதும் கேட்காம தான் இருப்பான். இன்னொரு சாய்ஸ் என்னன்னா இந்த கன்னை வச்சு நீங்க உங்களுடைய ஒய்ஃபை வந்து சூட் பண்ணணும். அப்படி சூட் பண்ணா உங்க பையனுக்கு கண்ணும் தெரியும் காதும் கேட்க ஆரம்பிச்சிரும். ஆனா உங்க ஒய்ஃப் வந்து இறந்துருவாங்க. ஒரு கோடி ரூபா காசும் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு உடனே வந்துடும். ஸோ இதை தவிர என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம hero டக்குன்னு கண் எடுத்து நான் உங்களை கொன்னுட்டா அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாரு, நீ என்ன கொன்னாலும் எதுவும் மாற போறது கிடையாது. என்னுடைய இடத்துக்கு அவங்க வேற ஒரு ஆளை அனுப்புவாங்க. ஆனா என்ன கொன்னதுக்காக நீ ஜெயிலுக்குள்ள போயிருவ, உன்னுடைய பையனுக்கும் இப்படியே தான் இருக்கும், கடைசி வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை மாறாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டுறாரு. அவ்வளவுதான். ஹீரோக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ வேகமா பையனை போய் பார்க்கறான். பார்த்தா அவனுக்கு உண்மைக்குமே கண்ணும் தெரியல காதும் கேட்கல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹீரோயின் வந்து ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது நான் தானே, நானே முடிச்சு வைக்கிறேன், என்னை சூட் பண்ணிருங்க, என்னை கொலை பண்ணிருங்க அப்படின்னு கெஞ்சி கதறா. ஸோ ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. டக்குன்னு நம்ம hero வேற வழி இல்லாம ஹீரோயினோட நெஞ்சிலையா கன்னை வச்சு சூட் பண்ண அதே டைம்ல இன்னொரு சைடு யாரோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ அங்க ப்ரெஸ் பண்ணதுல இங்க வந்து இறந்து போற மாதிரி அப்படியே சீனும் கட் ஆகுது. ஸோ அடுத்தது போலீஸும் வந்து நம்ம hero அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஹீரோடைய பையனுக்கு கண்ணும் தெரிஞ்சிருது காதும் கேட்டுருது. அப்போ அந்த ஹீரோடைய பாஸ் வந்து பேசுறாரு, இந்த மாதிரி நீ கவலைப்படாத, நான் வந்து உன்னுடைய பையனை நல்லா பாத்துக்கிறேன், உன்னுடைய பையனுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல காசு வந்துடும், அதுவும் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் உன்னை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோடைய பையனும் மேல இருந்து அப்படியே பாக்குறான். அதே டைம்ல அந்த பெரியவர் பாத்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் எடுத்துட்டு அப்படியே இன்னொரு வீட்டுக்கு போறாரு. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஒரு புரியாத பெரிய படமா எடுத்து வச்சிருக்காங்கல்ல. ஸோ ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த மார்ஸ் ப்ராஜெக்ட்ல இருக்கும்போது இந்த பெரியவருக்கு பார்த்தீங்கன்னா லைட்னிங் திடீர்னு அட்டாக் ஆகி அதில் ஏலியனோடைய கம்யூனிகேட் பண்ற மாதிரியான ஒரு இது வந்திருக்குது. ஸோ அதில் அந்த ஏலியன் என்னெல்லாம் மனிதனை வச்சு டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்குதோ அதெல்லாமே வச்சு டெஸ்ட் பண்ணுது. ஸோ எப்படி வந்து அவங்க வந்து ஆசைப்படுறாங்க, லாயலாக இருக்காங்களா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையாக போட்டு தள்ளிட்டு இன்னும் கொஞ்சம் மனிதர்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காக கூடவே எடுத்துக்குது போல. ஸோ அந்த மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்தோட எண்டிங்க்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்துருந்துச்சு. இருந்தாலும் டேரக்டர் வந்து இந்த படத்தை பற்றி நீங்களே நினச்சிக்கோங்கன்ற மாதிரி விட்டுட்டார் போல. ஸோ எப்படி இருந்துச்சு, குழப்பி எடுத்துட்டாங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோமோ அது மறுபடியும் நமக்கே வந்து சேரும்ன்ற மாதிரி இந்த படத்துலையும் சொல்ல வந்திருக்கிறாங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.